Hi friends, welcome back to Akchu Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான vlog பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்த் மந்த்துக்கான ஸ்கேன் வந்து பார்க்க சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி தான் டேட் கொடுத்துருந்தாங்க. அன்னைக்கு டே தான் நான் வந்து vlog வந்து எடுத்திருக்கேன். ஸோ மார்னிங் டு நான் வந்து எப்படி கிளம்புறேன், அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது என்னெல்லாம் எடுத்துகிட்டு போகிறேன், எப்படி டைம் வந்து மேனேஜ் பண்ணி என்னெல்லாம் சாப்பிட்டுட்டு ஓரளவுக்கு மார்னிங் வந்து எப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கெலாம் வந்து எழுந்தாச்சு. சிக்ஸ் ஓ கிளாக்லாம் எழுந்துச்சி ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்தாச்சு. இப்போவும் இல்லை, எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் எழுந்ததுமே ஃபஸ்ட்டு ரெஃப்ரெஷ் ஆயிடுவேன். குளிச்சுட்டு சாமிக்கு தீபம் ஏற்றுனதுக்கப்புறம் தான் எனக்கு மனசுக்கே வந்து கொஞ்சம் நல்லா ரிலாக்ஸாக இருக்கும். அதுக்கப்புறம் தான் கிச்சனில் வந்து எந்த வேலைனாலும் பார்ப்பேன். ஸோ இப்போ வந்துட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டு ஃபஸ்ட்டு கிச்சனில் வந்து மொதல் நாளே வந்து பார்த்திங்கன்னா சுண்டல் வந்து ஊற வச்சுருந்தேன், கொண்டக்கடலை. ஸோ அதை வந்துட்டு ஃபஸ்ட்டு குக்கரில் வச்சுட்டு அதுக்கப்புறம் போய் தீபம் ஏற்றலாம், ஏன்னா விசில் வர்றதுக்குள்ளே நம்ம சாமி கும்பிட்டு முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அதுதான் வந்து வேக வச்சுருந்தேன். ஏன்னா நம்ம மார்னிங் எழுந்ததுமே வந்து குக்கிங்லாம் முடிக்கிறதுக்குள்ளே ஒரு eight thirty nine o'clock ஆயிரும். அப்போ ரொம்பவே டயர்டாயிருவோம். ஸோ அதனால் வாமிட் வந்து பார்த்திங்கன்னா வந்துகிட்டே இருக்கும் கண்டினியூஸாக. ஸோ அதனால் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணும்னா ஏதாவது சாப்பிட்டோம் அப்படின்னா ஓரளவுக்கு கண்ட்ரோலாக இருக்கும். அதனால தான். பட் எனக்கு மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்ற வரைக்குமே வாமிட் வந்துகிட்டே தான் இருக்கும். ஏதாவது சாப்பிட்டோம், சுண்டல் ஏதாவது அந்த டைமிங்கில் நான் என்ன வச்சு சாப்பிட்றேனோ அது வந்துட்டு வாமிட் வந்துடும். பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டதுக்கப்புறம் தான் கொஞ்சம் ஓகேவாக இருக்கும். இருந்தாலும் நம்ம அப்படியே இருக்க முடியாது, ரொம்ப வந்து டயர்டாயிருவோம். எனக்கு அப்படியே தலை சுற்ற ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் என்ன சாப்பிட்டாலும் வாமிட் வந்தாலும் பரவாயில்ல, நம்ம சாப்பிட்றத சாப்பிட்டுருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஏதாவது நிலக்கடலை வந்து வேர்க்கடலை வந்து வேக வச்சு சாப்பிட்றது, கொண்டக்கடலை, சுண்டல், பச்சைப்பயிறு இந்த மாதிரி ஏதாவது மார்னிங் வந்து வேக வச்சு சாப்பிடுவேன். இல்லை சூப்பு வேணால் வச்சு வந்து குடிப்பேன். ஸோ அதுக்கப்புறம் அதை வந்து குக்கரில் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்றதுக்கு வந்தாச்சு. ஏன்னா இன்றைக்கி வந்து கொஞ்சம் டீப்பாக வந்து சாமி கும்பிட்டேன். ஏன்னா ஸ்கேன் எடுக்க போகிறோம் அப்படின்றதுனால நிறைய பேருக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Fifth month anomaly scan வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது வந்து பேபியோட எல்லா பார்ட்ஸுமே வந்து எப்படி வளர்ந்துருக்கு, எந்த ஒரு வந்து ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு வந்து நமக்கு தெரியணும். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ரொம்ப நேரம் வந்து இந்த ஸ்கேன் வந்து பார்ப்பாங்க. அதனால் வந்துட்டு எனக்கு ரொம்பவே பயமாக இருந்தது. ஃபஸ்ட் நாள்லேருந்தே ரொம்ப பயமாக இருந்தது. மற்ற நாள் கூட எனக்கு தெரியல, நார்மல் டேஸில் போகும்போது ஓகேவாக தான் இருக்கும். ஆனால் அந்த ஸ்கேன் எடுக்கிற அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பதட்டமாகவே இருக்கும். அதனால் க கடவுள்கிட்ட கொஞ்சம் நேரம் ஒரு எக்ஸ்ட்ராவாக ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து சாமி கும்பிட்டுட்டு மந்திரம்லாம் சொல்லிவிட்டு, அது யூஸ்வலாக நான் கும்பிட்ற மாதிரி கும்பிட்டேன். பட் மந்திரம்லாம் வந்துட்டு இன்றைக்கி நல்லா எனக்கு வந்துட்டு எந்த ஒரு நெகட்டிவ் இதுவும் வராமல் நல்லதாகவே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமியை நல்லபடியாக கும்பிட்டு முடிச்சாச்சு.
அக்ஷராக்கு போகும்போது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஃபஸ்ட் பேபி அப்படிங்கும்போது பெருசாக டிஸ்டர்பன்ஸ் எதுவும் இருக்காது. அதே மாதிரி அக்ஷ அந்த டைமிங் வந்து எனக்கு ரொம்ப வந்து மிச்சமாக இருக்கும். ஆனால் இப்போ வந்து அக்ஷு குட்டியும் கிளப்பணும், நம்ம எல்லாமே வந்து அவளையும் ஒரு இதில் பார்க்கணும் அப்படின்றதுனால ரொம்ப டயர்டாயிருவேன். ஹஸ்பண்ட் வந்து என்னை ஹெல்ப் பண்ணுறதுனால ஓரளவு ஓகேவாக இருக்கும். இல்லை அப்படின்னா இன்னும் ரொம்ப டயர்டாயிருவேன். அவளை வந்து கொஞ்சம் மேனேஜ் பண்ணிக்கிடுவாங்க, குளிக்க வைக்கிறது, ப்ரஷ் பண்ணி விடுறது எல்லாமே வந்து பார்த்துக்கிடுவாங்க. சாப்பாடு மட்டும் நான் ஊட்டி விட்டேன்னா சாப்பிட்டுக்குருவா. ஸோ இப்போல்லாம் வந்து கொஞ்சம் வளர வளர அவளே வந்து சமத்தாக சாப்பிட்டு முடிச்சுக்கிறான். ஒரு பவுலில் கொஞ்சமாக சுண்டல் வச்சு சாப்பிட்டுட்டு ரிலாக்ஸாக அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசித்தேன். சரி, ஆஃப்டர்நூன் வந்து எப்படியும் ஸ்கேன் பண்ண போனோம் அப்படின்னா ரொம்பவே லேட் ஆயிரும். ஏன்னா ரொம்ப கூட்டமாக இருக்கும் அங்கே. நம்ம என்றைக்கு எதிர்பார்த்து போகிறோமோ அன்றைக்கி வந்து கூட்டமே இருக்காது. நம்ம என்றைக்கு சீக்கிரமாக வந்துடலாம்னு நினச்சி போகிறோமோ அன்றைக்கி தான் நிறைய கூட்டம் இருக்கும். அதே மாதிரி தான் இன்றைக்கும் இருந்தது. நான் இப்போ அக்ஷுக்குட்டிக்கு நான் ஹாஸ்பிட்டல் போகும்போதெல்லாம் சீக்கிரமாக வந்துடலாம் அப்படின்னு நினச்சி போனேன்னா எப்படியும் ஒரு த்ரீ ஓ கிளாக் ஆயிரும், ஆஃப்டர்நூன் தான் வருவோம். அதனால சரி இப்போல்லாம் வந்துட்டு நமக்கு தெரிஞ்சிருச்சு இல்லையா, எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சு. ஸோ அதனால் எல்லாமே வந்து ரெடி பண்ணிட்டு தான் போயிடுறது. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இடியாப்பம் தான் கேட்டிருந்தா அக்ஷு. சரி, எனக்கும் வந்துட்டு இடியாப்பம் வந்து சாப்பிடணும் போல் இருந்ததுன்றதுனால பச்சரிசி மாவில் கொஞ்சமாக உப்பு, அதுக்கப்புறம் வந்துட்டு எண்ணெய் விட்டுட்டு சுடுதண்ணி ஊற்றி மாவை வந்து நல்லா நான் சாஃப்டாக வந்து பிசைஞ்சு எடுத்துட்டோம். இல்லை அப்படின்னா நமக்கு இடியாப்பம் பிழியும் போது வராது, ரொம்ப ஹார்டாக இருந்ததுன்னா மாவு வந்து சாஃப்டாக மெது மெதுன்னு இருந்துச்சு அப்படின்னா ஈஸியாக வந்து பிழிய முடியும். ஸோ இடியாப்பம் பிழிஞ்சிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டு வந்து எல்லாமே குயிக்காக வந்து செஞ்சு முடிச்சிட்டேன். ஒரு நைன் ஓ கிளாக்லாம் முடிச்சுட்டு நைன் தேர்ட்டிக்கு வந்து ஸ்கேன் எடுக்க வர சொல்லியிருந்தாங்க. நம்ம சீக்கிரமாக போனோம்னா ஃபஸ்ட் ஆளாக பார்த்துட்டு வரலாம். லேட்டாக போனோம் அப்படின்னா கொஞ்சம் இன்னுமே லேட் ஆகும், ஒரு டுவெல்க்கு மேலே ஆயிரும் எப்படியும் வந்துட்டு பார்த்திங்கன்னா பார்த்து முடிக்கிறதுக்கேவும் நமக்கு ரிப்போர்ட் கொடுக்கறதுக்கு ஒரு one o'clock two o'clock வந்து ஆயிரும். நான் ஆஃப்டர்நூனுக்கும் சமைச்சு வச்சிடலாம் அப்படின்னு நினச்சேன். பட் இருந்தாலும் ஹஸ்பண்ட் வந்து டைமிங் எப்படி இருக்குன்னு தெரியல அப்படின்றதுனால சரி ஓகே பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி இடியாப்பமும் தேங்காய் பாலும் கரெக்டாக வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். சரி, எப்படியும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிரேக்ஃபாஸ்ட் மட்டும்தான் சாப்பிட்டு போவோம். அங்கே கொஞ்சம் நம்ம உட்காரும் போதே வந்துட்டு நான் தூக்கம் வர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிடும். பசிக்க ஆரம்பித்தாலே கண்டிப்பாக தூக்கம் வந்துடும். எனக்கு அப்படி தான் ரொம்ப வந்து பசி எடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ ஃபஸ்ட்டுலாம் நான் போகும்போது எதுவுமே எடுத்துகிட்டு போகிறது கிடையாது. ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சங்காட்டி பக்கத்துலலாம் கடையுமே எதுவும் இல்லை. அந்த ஸ்கேன் சென்டர் பக்கத்துலலாம் பார்த்திங்கன்னா கடையே இருக்காது. என்னடா சாப்பிட்லாம், மயக்கமே வந்துடும், அந்தளவுக்கு இருக்கும். அதனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ப்ரிப்பேர்டாக எல்லாமே எடுத்துகிட்டு போயிடுறது. ஏதாவது ஃப்ரூட் வந்து கட் பண்ணி கொண்டு போயிடுவேன், இல்லை அப்படின்னா ஜூஸு ஏதாவது கொண்டு போயிடுவேன். கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ குடிச்சிட்டு சாப்பிட்டுக்குருவேன். ஏன்னா டைமிங் வந்து நமக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்கும் இல்லையா. ஸோ அடுத்தவங்க பார்த்துட்டு வரதுக்குள்ளே நம்ம வந்து வெயிட் பண்ணணும். அதனால அந்த டைமிங்கில் வந்து சாப்பிட்டுக்குருவேன்.
ஸோ நம்மளால் வந்து நம்மளாலேயே பசி தாங்க முடியாது, உள்ளே இருக்க ஒரு ஜீவனுக்கும் வந்து நம்ம கொடுக்கணும் அப்படின்றதுனால நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ரொம்ப மயக்கம் வந்துடும், இல்லை அப்படின்னா வாமிட் வர மாதிரியே இருக்கும். சாப்பிட்டதும் வந்துட்டு வாமிட் வர மாதிரியே இருக்கும். அதனால் சரி எடுத்துகிட்டு போயிடுறதே. நான் வந்து இன்றைக்கி ஆரஞ்சு பழம் ஒன்று எடுத்துகிட்டு போயிருந்தேன். அதுக்கப்புறமா வந்துட்டு கொண்டக்கடலையை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு போயிருந்தேன். இது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்தி. ஒரு கடாயில் கொஞ்சமாக வந்து நெய் விட்டுக்கோங்க. நெய் ஸ்மெல் பிடிக்கல அப்படின்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, ஒரே ஒரு ட்ராப் விட்டால் கூட போதும். நீங்கள் நார்மலாக அப்படியே தேங்காய் பூ வந்து ஃப்ரை பண்ணோம் அப்படின்னா அது வந்து கொஞ்சம் கருகிரும். அதனால ஒரு ட்ராப் மட்டும் நெய் விட்டுட்டு அதில் வந்துட்டு தேங்காய் பூ வந்து ஒரு சின்ன கப் அளவு வந்து போட்டுக்கோங்க. எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. உங்ககிட்ட சுண்டல் இல்லைன்னா கொண்டக்கடலை ஊற ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வேக வச்சுருப்பீங்க இல்லையா, அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை பயிறு இல்லை அப்படின்னா கொள்ளு, நிலக்கடலை எது வேணால் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி நம்ம இதை மாதிரி வந்து ப்ரோட்டீன் சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும், அதே மாதிரி ஸ்வீட்டாகவும் இருக்கும். ஸோ அந்த கடலையும் போட்டுட்டு நல்லா அது கூட வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் வந்து நல்லா அது மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாட்டு சக்கரை சேர்த்து அதையும் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு சூடு ஆறுனதுக்கப்புறம் டப்பாவில் போட்டு எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நமக்கு ஸ்வீட் சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும், ஹெல்த்தியான ஃபுட் எடுத்துக்கிட்ட மாதிரியும் இருக்கும். இது வந்து வாமிட்டே வராது, ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நான் வந்து இந்த மாதிரி தான் சாப்பிட்டுட்ருக்கேன். அக்கா வந்து எனக்கு நான் அங்கே இருக்கும்போது அடிக்கடி எனக்கு இது செஞ்சு கொடுப்பாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குட்டீஸ்ங்களுக்கும் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம், அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் பாக்ஸில் வந்து பேக் பண்ணிவிட்டு ப்ரேக்ஃபாஸ்ட்டும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். சரி சாப்பிட்டு அப்படியே கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ரெடி ஆகிட்டு ஹஸ்பண்டும் வந்து ரெடி ஆகிட்டு வந்துட்டாங்க. ஃப்ளாஸ்கில் தண்ணிலாம் வந்து ஊற்றி எடுத்து வச்சாச்சு. இன்றைக்கி வந்து ஜூஸ்லாம் எடுத்துகிட்டு போகல, சரி ஆரஞ்சு பழம் இருக்குது அப்படின்றதுனால தண்ணி மட்டும் ஹாட் வாட்டர் மட்டும் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் இடியாப்பம் வச்சு சாப்பிட்டுட்டு மூணு இடியாப்பம் தான் சாப்பிட முடியும், அதுக்கு மேலே வந்து ரொம்பவும் சாப்பிட முடியாது, வாமிட் வந்துடும்.
எங்கே போகிறோம்?
கிளம்பியாச்சு ஒரு வழியாக.
தம்பிக்கு அம்மா எங்க என்ன இருக்கு?
அது ஒன்றும் இல்லை, சொல்லு.
தம்பிக்கு கேன இருக்கும் தம்பிக்கு.
ஐயோ.
கிளம்பிட்டு ஒரு வழியாக ஸ்கேன் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். ரொம்ப கூட்டமாக இருந்தது இன்றைக்கி, கண்டிப்பாக நினச்சி போன மாதிரியே தான் இருந்தது. ஃபைனலாக எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ எப்படி இருந்தது, டாக்டர் என்ன சொன்னாங்கன்னு பார்க்கலாம்.
சோ
Fifth Month வந்து அனாமலி ஸ்கேன் வந்து எடுக்கணும். ஸோ இன்றைக்கி வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லி டாக்டர் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்காக தான் நாங்கள் வந்து கிளம்பிட்டுருக்கோம். நார்மல் டேஸில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நார்மலாக தான் இருக்கும். பட் இந்த ஸ்கேன் அப்படின்னாலே வந்து மொதல் நாள்லேருந்தே தூக்கமே இருக்காது. ஐயோ நாளைக்கு ஸ்கேன் எடுக்க போகணும், என்ன சொல்கிறாங்களோ, எப்படி இருக்கோ என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரே பதட்டமாக இருக்கும். மார்னிங் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பதட்டமாக இருக்கும். அதே மாதிரி வந்துட்டு ஸ்கேன் எடுக்க போயிட்டு வந்தாச்சு. இன்னும் டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் தெரியும் எப்படி இருக்குது என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஓரளவுக்கு ஸ்கேன் பார்த்ததுமே வந்து தெரிஞ்சிடும் நல்லா இருக்குது. நான் எனக்கே வந்துட்டு நார்மல் அப்படின்னு நமக்கு வந்து இருக்கும் இல்லையா. ஸோ அதனால் டாக்டர்கிட்ட அங்கே ஸ்கேன் பண்ணும்போதே வந்துட்டு எப்படி இருக்குது, எல்லாமே நல்லா இருக்கா அப்படின்னு அவங்ககிட்ட கேட்டாலுமே சொல்லுவாங்க. நம்மக்கிட்ட பேபியும் காட்டும்போது நமக்கு வந்துட்டு எல்லாமே நார்மலாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. அது கேட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கு அந்த பயம் பதட்டம் எல்லாமே வந்து போச்சு. அது வரைக்கும் கொஞ்சம் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நர்வஸாக இருந்தது. நர்ஸுங்களே சொன்னாங்க, கொஞ்சம் வந்துட்டு காம் டவுனாக இருங்கக்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரொம்ப பதட்டமாக இருந்தீங்கன்னா பேபி வந்து ஸ்கேன் பண்ணும்போது வந்து தெரியாது, அதாவது எங்கிட்டாவது போய் கை கால் ஏதாவது வந்து ஒளிச்சு வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி கொஞ்ச நேரம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பதட்டமாகவே இருந்துச்சு. அதுக்கப்புறமா தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஸ்கேன் பண்ணதுக்கப்புறம் அந்த பதட்டம் எல்லாம் வந்து போயிட்டு ஓகே எல்லாமே நார்மலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஹாப்பியாக இருந்துச்சு. டாக்டர்கிட்ட போய் பார்த்துட்டு வந்ததுக்கப்புறமும் எல்லாமே நார்மலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டாங்க. இப்போ தான் வந்துட்டு எல்லாமே ஓகே அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா வந்துட்டு ஃபிஃப்த் மந்த்து ஸ்கேனில் தான் வந்து பார்த்திங்கன்னா அனாமலி ஸ்கேனில் பேபியோட உறுப்பு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த ஸ்கேன் ரொம்ப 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 முக்கியம். அதுக்கப்புறம் செவன்த்து மந்தில் வந்துட்டு பொசிஷன் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. நைன்த்து மந்தில் வந்து ஹெட்டெல்லாம் வந்து கீழே வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டுலாம் பார்ப்பாங்க. பட் இதில் தான் வந்து அந்த முதுகு தண்டு வடம், கை கால், அப்புறம் வந்து மூக்கு எல்லாமே ஒவ்வொரு உறுப்பு பார்ட்ஸும் வந்து பார்த்திங்கன்னா வளர்ந்துருக்கு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து உறுப்பெல்லாம் கரெக்டாக இருக்கா இல்லையானே இதில் தான் வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரி எல்லாமே ஓகே நார்மலாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மனசுக்கு இப்போ தான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக வந்து இருக்குது. ஸ்கேன் பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்துட்டு அது வரைக்குமே ரொம்ப வந்து பயமாக இருந்தது. அக்ஷுக்குட்டிக்கும் கூட எனக்கு இவ்வளோ தெரியல. பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் அந்த டேட் பக்கத்தில் வர வர வந்து ரொம்ப பயமாக தான் இருக்குது. டெலிவரி டேட் பக்கத்தில் வரப்போதே அப்படின்ற ஒரு பயம் பயம்தான், வேறு ஒன்றும் இல்லை. சரி, என்னதான் இருந்தாலும் நார்மல் டேஸுக்கு இருக்கிறதுக்கும் நமக்கு இந்த மாதிரி ஸ்கேன் பார்த்துட்டு எல்லாமே நார்மலாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை கேட்குற வரைக்கும் நமக்கு வந்து ரொம்ப பதட்டமாகவே இருக்கும். அதே மாதிரி தான் இருந்தது. இப்போ வந்துட்டு ஓகே எல்லாமே வந்துட்டு நல்லா இருக்குது. ஸோ நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு சூப்பரான விளாக்ல பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.